Hello friends, welcome to Civil Engineers Guide. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேஸ்மெண்ட் வந்து எவ்வளோ ஹைட் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறையா பேர் வந்து டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது பேஸ்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ அடி வைக்கணும், 6 அடி வைக்கணுமா, இல்லை 5 அடி வைக்கணுமா, இல்லை 3 அடி வச்சா போதுமா அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இந்த basement height வந்து எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா ரோட் லெவலை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ ரோட்லேருந்து நம்ம வீடு பார்த்திங்க அப்படின்னா மினிமம் ஒரு 3 அடி ஹைட் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அப்போது வந்து நம்ம டெவலப்டு சைட்டாக இல்லை அன்டெவலப்டு சைட்டா அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நமக்கு ரோடு போட்டிருக்காங்களா, நம்ம ப்ராப்பரான கவர்மெண்ட் வந்து ரோடு போட்டிருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இல்லை சைட்டு அந்த பிளாட் நமக்கு விற்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நமக்கு ரோடு போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அவங்க ரோடு போட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ரோட் லெவலிருந்து 3 அடி ஹைட் இருந்தாவே பேஸ்மெண்ட் இருந்தாவே போதுமானது. ஸோ அதுதான் வந்து கரெக்டாகவும் இருக்கும். ஏன்னா வந்து கார் பார்க்கிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம வீடு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 அடி ஹைட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம கார் பார்க்கிங் வந்து ஒரு 1.5 அடி ஹைட்டில் இருக்கும். ஸோ ரோட் லெவலில் ஈஸியாக கார் பார்க்கிங்க்கு நம்ம ரேம்ப் வச்சு நம்ம மேலே ஏற்ற முடியும். இதே பார்த்திங்க அப்படின்னா நம்ம அன்டெவலப்டு சைட், அதாவது அங்கே பார்த்திங்க அப்படின்னா வெறும் மண் ரோடு தான் இருக்குது, அங்கே வந்து நம்ம இன்னும் ரோடு போடல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம 5 அடி ஹைட்டை வந்து நம்ம வைக்கணும். ஏன்னா 5 அடி ஹைட்டு வச்சிங்க அப்படின்னா ரோடு போடுறப்போ மினிமம் வந்து ஒரு அடியிலேருந்து 2 அடி வரைக்கும் உயரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நம்ம ரோடு லெவல்லேருந்து நம்ம வீடு 3 அடி வரைக்கும் கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பேஸ்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டெவலப்டு சைட்டாக இருந்தது அப்படின்னா 3 அடியும், அன்டெவலப்டு சைட்டாக இருந்தால் வந்து நம்ம 5 அடியும் வைக்கலாம். ஸோ நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ ரோடு போட்டிருக்காங்க, அதனால வந்து நான் 3 அடி வச்சுருக்கேன், இன்னும் ரோடு போடுறப்போ வந்து நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா இந்த என்னோட வீடு ஹைட்டு கம்மியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரோடை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஹைட் பண்ணக்கூடாது, ஆல்ரெடி இருக்கிற ரோடை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் போடணும் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால பார்த்திங்க அப்படின்னா இந்த ரோடோட ஹைட் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகள் வந்து குறைவு. அப்படியே வந்து நம்ம போட்டாலும் ரோடு ஆல்ரெடி இருக்கிற ரோடு மேலே போட்டாலும் மீறி மீறி போனால் ஒரு அரை அடியிலேருந்து கால் அடி தான் வந்து அதிகமாகுமோ தவிர ரொம்ப வந்து அதிகமாகாது. அதனால் உங்கள் வீடு வந்து கண்டிப்பாக கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பேஸ்மெண்ட் இன்னொன்று என்ன பொறுத்து இருக்குது அப்படின்னா, ஒருவேளை வந்து உங்கள் வீட்டில் பக்கத்து வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹைட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீடு கம்மியாக இருந்தது அப்படின்னா உங்கள் எலிவேஷன் வந்து ப்ராப்ளமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது எலிவேஷன் வந்து நல்லா அமையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்க எவ்வளோ போட்டுருக்காங்களோ அதுக்கு போடலாம். அட் the same time வந்து மழை காலத்துலலாம் வந்து அங்கே வெள்ளம் தேங்கி நிற்கிது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ரோட் லெவல் வந்து 5 அடி கூட வந்து நீங்கள் ஹைட்டாக வந்து உங்களோட பேஸ்மெண்ட் வந்து வச்சிருக்கலாம். ஸோ பேஸ்மெண்ட் எல்லாமே வந்து கான்ஸ்டன்ட் கிடையாது. சைட் சுச்சுவேஷன் என்னவோ அதுக்கு பேஸ் பண்ணி தான் வந்து இந்த basement height இருக்குது. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.